Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Dehinasmin jatha dehe kaumaram jauvanam jara tatha dehantaram prapti dhirastatta namayate. This is the problem at the present moment. People are not educated about the vital force of this body. Here in the Bhagavad Gita, it is explained, Dehi. Dehi means the proprietor of this body. Both we all, not only we human beings, but also lower than human beings, all living entities, there are eight million four hundred thousand forms of living entities. They are called Dehi. Dehi means the proprietor of the body. They, the human being, the president, or higher or lower, there are different species of life. Everyone is the proprietor of the body that we can experience. You know everything about the pains and pleasure of your body. I know what are the pains and pleasure of the body. So, this body has been given to us by material nature as our field of activities. With different bodies, we are acting differently. Not that your activities and my activities are the same. The dog's activities and the man's activities are different, because the dog has got a different type of body and I have got a different type of body. Every one of us.
So, dehinasmin jatha dehi, the dehi, the living entity, or the vital force.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் ஆத்ம தத்துவத்தை பற்றி பகவத்கீதையில் இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம். தேகினோ அஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி தீரஸ்தத்ரனா முக்கியதி. தேகி உடலை உடையவன். ஸோ உடல் அப்படிங்கிறது நம்ம பலவிதமான உடல்களை நாம் இந்த ஆத்மா எடுக்கிறது. உடல்ங்கிறது நம்ம மனிதர் உடலில் இருக்கலாம், அடுத்து நாய் உடல், பூனை உடல், பசு உடல், இப்படி பலதரப்பட்ட உடல்கள். இதில் நமக்கு எல்லாரும் தெரியும், எண்பத்தி நாலு லட்சம் விதமான உடல்களில் நாம் இந்த ஆத்மாவானது தங்கியிருக்கப்படுகிறது. அப்போ நாம் எல்லாரும் இந்த உடல் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, உடலை களமாக வச்சு செயல்படுகிறோம். இப்போ மனிதர்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செயல்படுப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி யாரும் செயல்படுறது இல்லை. ஆனால் மிருகங்கள் அது ஒரு விதமாக செயல்பாடு பண்ணுது. ஏன்னா அதுக்கு ஒரு வகையான உடல் கிடைச்சிருக்கு. அப்போ அந்த உடலுக்கு தகுந்த மாதிரி அது வந்து செயல்படுது. ஆனால் மனிதர்கள் அதற்கு தகுந்த மாதிரியா அவங்க செயல்பட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு உள்ள உள்ள ஆத்மா ஒன்று ஒன்று தான். ஏன்னா பிரபுபாதர் வந்து சொல்கிறார், ஆத்மா என்ன என்ன என்பதை நாம் தெரிஞ்சுக்கிறதுனால அதான் அந்த சக்தி. அந்த சக்தி தான் உடல் முழுவதும் நமக்கு என்ன ஆகுது, பரவுகிறது. பட் இன்னைக்கு எல்லோரும் சக்தியை பார்க்குறோமே தவிர சக்திமான் யார் அப்படிங்கிறத யாரும் நம்ம பார்க்கறது இல்லை. உடலில் உள்ள அந்த சக்தி இருக்கிறதுனால உடல் இயங்கி கொண்டு இருக்கு. அது பலவிதமான உடல்களில் நாம் இயங்கி கொண்டு இருக்கிறோம். என்ன பிரபுபாதர் தெளிவாக சொல்றார். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இயங்குறோம். ஒவ்வொரு விதமான உடல்களை ஒவ்வொரு விதமான முறையில் நாம் எல்லாரும் இயங்கி கொண்டு இருக்கிறோம். ஆனால் உடலுக்குள்ள உள்ள ஆத்மா தேகி, அந்த ஆத்மா வந்து உடலோட இருக்கும் பொழுது உடலானது இயக்கப்படுகிறது. ஆத்மா இல்லைன்னா உடலுக்கு என்ன இல்லை, மதிப்பே கிடையாது. ஆனால் நாம் எல்லோரும் இன்னைக்கு உலகத்தில் நிறைய கல்வி நிலையங்கள்லாம் இருக்குது, படிச்சிருக்கோம், நம்மளெல்லாம் டிகிரியெல்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் இந்த ஆத்ம தத்துவத்தை நம்ம யாரும் சொல்லித்தரல. இன்னைக்கு எல்லோருக்கும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டுமே தான் கல்வி நிலையங்கள்லாம் சொல்லித்தருதே தவிர ஆத்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் பகவத்கீதையில தான் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து இந்த ஆத்ம தத்துவத்தை நமக்கு புரிய வைக்கிறார். ஏன்னா ஆத்மா இல்லைன்னா உடலுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது.
ஆனால் நாம் எல்லோரும் என்ன நினைக்கிறோம்? தேகி, அந்த உடல். அப்போ அந்த உடலுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமே தவிர உடலை தாண்டி உடலுக்குள்ளே உள்ள ஆத்மாவுக்கு நம்ம யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. அதனால பிரபுபாதர் அடிக்கடி நீ உடல் அல்ல ஆத்மா, அந்த நினைவில் கொள்ள வேண்டும். ஏன் இந்த உடல் உடல் நம்மளோட பலவிதமான விதங்களை அனுபவிக்க நினைக்கிறோம். இந்த அனுபவிக்கிறதுக்கு வந்து எது தேவைப்படுதுன்னா உடல் தேவைப்படுது. அதனால தான் பலவிதமான உடல் சொன்னாலே எண்பத்தி நாலு லட்சம் உடல்கள் நம்ம என்ன படிச்சுக்கோம். தாவரங்களாக படி தாவரங்களாக வர்றோம், தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், கடல்வாழ் மீன்கள், புழு பூச்சிகள், தாவரங்கள், இப்படி ஏழு விதமான உடல்களில் நம்ம இந்த ஆத்மாவானவன் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறான். ஏன்னா இது பல விதமான விஷயங்களை நாம் அனுபவிக்கிறோம். அந்த அனுபவிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இயற்கை வந்து நமக்கு இந்த உடலை நமக்கு தருகிறது. ஆனால் நாம் யாரும் தேகி உடல் அல்ல, நாம் யார்? ஆத்மா. அதை நாம் புரிந்து கொள்வதற்கு தான் பகவத்கீதையவே பகவான் நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். ஸோ பக்தர்கள் எல்லாரும் இதை நாம் புரிந்து கொண்டு செயல்படணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று வந்து நிர்ஜல ஏகாதசி, பாண்டவ நிர்ஜல ஏகாதசி. ஸோ கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு தொண்ணூறு பேர் வந்திருக்காங்களா? எண்பத்தஞ்சு எண்பத்தாறு பேர் பேர் கொடுத்துருக்காங்க, வந்திருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி எல்லோரும் நீங்கள் வராட்டாலும் விரதங்களை கடைப்பிடிங்க. இப்போ பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளால் விரதங்களை கடைப்பிடிக்க ரொம்ப கஷ்டம். பட் பகவான்கிட்ட நம்ம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவருடைய கருணையினால் நாம் எல்லோரும் இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம கடைப்பிடிக்கிறோம், அவருடைய கருணையினால். ஏன்னா இந்த புலன்களை நம்ம கட்டுப்படுத்த ரொம்ப கஷ்டம். இப்போ சொன்னார் இல்லையா, தேகி, இந்த உடல், உடலில் உள்ள புலன்களை பக்குவப்படுத்த ரொம்ப கஷ்டம். ஆனால் பகவானுடைய கிருபையினால் இந்த புலன்களையெல்லாம் நம்ம பக்குவப்படுத்த முடியும். ஸோ அதனால் இன்றைக்கி எல்லோரும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏகாதசி விரதங்களை கடைப்பிடிங்க. ஏகாதசி விரதத்தின் நோக்கம் என்னென்னா உடலின் தேவைகளை குறைத்து கொண்டு ஆன்மீக விஷயங்களை நம்ம அனுப்படுத்தணும். சார் நான் உடல் தேவையை கொடுத்துட்டேன், உட்காந்து டிவியை பார்க்குறது, ஃபோனை பார்க்குறது, அந்த வேலைலாம் இருக்கக்கூடாது. அதிகமாக ஜெபம் பண்ணுங்கள். குறைந்தபட்சம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ரெண்டு மாலை ஜெபம் பண்ணுங்கள். பகவத்கீதை பாகவதம் படிங்க, கேளுங்க. பகா பிரபுபாதருடைய லெக்சரை போட்டு கேளுங்க. ஸோ இந்த மாதிரி இன்றைய பூராமே ஆன்மீக சாதனைகள் நிறைய பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதுபோக இன்றைக்கி சொன்னேன் தானம் கொடுக்கணும்னு. இன்றைக்கி நிறைய பேர் வந்து தானமும் கொடுத்தாருங்க. என்ன சொன்னேன், யாகம், தானம், தபம், இது மூன்றையும் நம்ம எல்லோரும் செஞ்சாகணும். ஸோ அதனால் இன்றைக்கி கலியுக தர்மம் ஹரிநாம சங்கீர்த்தனை யாகம் பண்ணுங்க. தானம் பண்ணுறவங்க வந்து கோயிலில் வந்து கொடுங்க. அடுத்து தபஸ் ஏகாதசி விரதத்தை நம்ம எல்லோரும் கடைப்பிடிங்க. முடிச்சுட்டு நம்ம எல்லோரும் குருவுடைய கருணைக்காக, குருவுடைய ஆசீர்வாதம், குருவுடைய திட ஆரோக்கியத்துக்காண்டி இதை நம்ம எல்லோரும் சமர்ப்பணம் பண்ணிடலாம். ஸோ நாளைக்கு காலையில் பிரேக்கிங் டைம் ஆறு ரெண்டா ஆறு ஆறு அஞ்சா ஷார்ட் டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு அஞ்சுலேருந்து ஏழு இருபதுன்னு போட்டுக்கணும். ஆ அதான் ஆறு அஞ்சுலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே இருக்கும். அதனால் எல்லோரும் கரெக்டாக அந்த டயத்துக்குள்ளே பிரேக் பண்ணுங்க. எந்த அளவு ஏழு இருபது, அதான் ஆறுலேருந்து ஏழு இருபது, ஆறுலேருந்து ஏழு இருபது. ஸோ ரெண்டாவது நாளைக்கு வந்து பிரேக் பண்ணும்பொழுது தண்ணி இந்த மாதிரியா சாப்பிடுங்க. எடுத்த உடனே ரொம்ப ஹெவியாக எதுவும் சாப்பிட வேணாம். ஸோ தண்ணி இந்த மாதிரியா சாப்பிட்டு அடுத்து கொஞ்சம் பழங்கள் சாப்பிட்டு அப்புறம் ரொம்ப லி லிக்விட் ரொம்ப இதாக கனமில்லாமல் சாப்பாடுகள். பொதுவாக நாளைக்கு துவாதசிக்கு அகத்திக்கீரை சாப்பிட்லாம். அகத்திக்கீரை ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி வெறும் வீட்டில் இருக்கும்போது ஹீட் ஆயிரும். ஸோ அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் இதெல்லாம் நம்ம.